நீ I am sorry ஐயப்பான்னு பாடுனியா, I am sorry ஏசப்பான்னு பாடுவியா? கன்னி மேரிக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? குழந்தை பிறந்தா ஒருத்தி எப்படி கன்னியா இருக்க முடியும்? இப்படிலாம் கேட்கறானே, நமக்கு கஷ்டமா இருக்கா இல்லையா? சாத்தான் இசைவாணி அவர்கள் ஏதோ ஒரு பாட்டு பாடுறாங்க, I am sorry Ayyappa. இவங்க முதல்ல எந்த மதம்? இவங்க கிறிஸ்தவ மதம். ஒரு கிறிஸ்தவர் ஒரு இஸ்லாமியர் குறித்தோ ஒரு இந்து குறித்தோ அவங்களோட மத வழிபாட்டு முறைகளையோ அவங்களோட தெய்வங்களையோ நம்பிக்கைகளையோ கொச்சப்படுத்தி பேசக்கூடாது. ஆனா கிறிஸ்தவரா இருக்கக்கூடிய ஒருத்தர் மத்த மதத்தோட மத உணர்வுகளை புண்படுத்தலாமா அப்படின்னா அது மிகப்பெரிய தவறு. யார் யாரெல்லாம் திட்டமிட்டு சூழ்ச்சி பண்றாங்களோ, கோடிக்கணக்கான மக்களோட அந்த உணர்வுகளை புண்படுத்துறாங்களோ அவங்க எல்லாம் சாத்தான்கள். ஒருத்தர் தமிழ்நாட்டுல இந்தியாவில் கிறிஸ்தவ மதமா இருக்கக்கூடாதானா இருக்கலாம், தவறே கிடையாது, பிடிச்ச மதத்தை ஃபாலோ பண்ணலாம். அதே போல ஒரு இந்து இஸ்லாமியர் குறித்தோ கிறிஸ்தவர் குறித்தோ தவறாக பேசக்கூடாது. ஒரு இந்து எப்படி ஒரு இஸ்லாமியர் குறித்தும் ஒரு கிறிஸ்தவர் குறித்தும் தவறாக விமர்சனம் பண்ணி பேசுவது தவறோ, அதே போல கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த இசைவாணி அவர்கள் இந்துக்களோட எங்களோட தெய்வம் எங்களோட ஐயப்பன் அவரை பத்தி அவதூறா பேசுறதுக்கு நக்கல் நையாண்டி பண்றதுக்கு என்ன உரிமை இருக்கு? நீ என்ன பாப்பாவா? ஒண்ணு தெரியாதா உனக்கு? பா ரஞ்சித் ஒரு தமிழர் விரோதி, இந்து விரோதி. அவர் என்னைக்குமே மக்கள் மத்தியில் வந்துட்டு பிரிவினை தான் உண்டு பண்ணிட்டு உட்கார்ந்திருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் அவர் ஒரு பிளாட்ஃபார்ம் ஏற்படுத்தி கொடுத்து இசைவாணியை வந்துட்டு இந்த மாதிரி பேச வச்சிருக்கிறார். மக்கள் மத்தியில் ஒரு வெறுப்புணர்வே உண்டு பண்றது. இந்துக்கள் என்னைக்கும் நாகரிகமானவர்கள், தானாக முன் வந்து இன்னொரு மதத்தை விமர்சனம் பண்ண மாட்டாங்க. ஒரு காலகட்டத்தில் பெருந்தன்மையா இந்துக்கள் என்ன செஞ்சாங்கன்னா, தன்னை விமர்சனம் பண்ணா கூட தன்னோட தெய்வத்தை கொச்சப்படுத்தினா கூட அமைதியா இருந்தான். சகோதரி இசைவாணி அவர்கள், சாரி சகோதரி இசைவாணி அல்ல, ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் அவங்க சகோதரி இசைவாணி. இப்போ அவங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா சாத்தான் இசைவாணி அவர்கள். ஏன் சகோதரியை நம்ம சாத்தான் சொல்ல வேண்டிய இந்த துரதிருஷ்ட நிலைக்கு ஆளாக இருக்கிறோம் அப்படின்னா, இந்த சமுதாயத்தில் யார் யாரெல்லாம் அன்பின் அடிப்படையில் இயங்குகிறார்களோ, யார் யாரெல்லாம் மக்கள் மத்தியில் ஒற்றுமையை உண்டு பண்ணுகிறார்களோ அவர்களெல்லாம் நமக்கு சகோதரிகள், சகோதரர்கள், நண்பர்கள். யார் யாரெல்லாம் திட்டமிட்டு சூழ்ச்சி பண்றாங்களோ, கோடிக்கணக்கான மக்களோட அந்த உணர்வுகளை புண்படுத்துறாங்களோ அவங்கெல்லாம் சாத்தான்கள். சாத்தான் இன்னொரு ஹாஸ்பிட்டலையும் அவங்களுக்கு புரியும், அதனால சாத்தான்னு சொல்றேன். ஏன் சொல்றோம்? ஏதோ ஒரு பாட்டு பாடுறாங்க, I am sorry Ayyappa அப்படி சொல்லி. இவங்க முதல்ல எந்த மதம்? இவங்க கிறிஸ்தவ மதம். ஒருத்தர் தமிழ்நாட்டில் இந்தியாவில் கிறிஸ்தவ மதமாக இருக்கக்கூடாதானா இருக்கலாம், தவறே கிடையாது, பிடிச்ச மதத்தை ஃபாலோ பண்ணலாம். ஆனால் கிறிஸ்தவராக இருக்கக்கூடிய ஒருத்தர் மற்ற மதத்தோட மத உணர்வுகளை புண்படுத்தலாமா அப்படின்னா அது மிகப்பெரிய தவறு. ஒரு கிறிஸ்தவர் ஒரு இஸ்லாமியர் குறித்தோ ஒரு இந்து குறித்தோ அவங்களோட மத வழிபாட்டு முறைகளையோ அவங்களோட தெய்வங்களையோ நம்பிக்கைகளையோ கொச்சப்படுத்தி பேசக்கூடாது. அதே போல ஒரு இஸ்லாமியர் கிறிஸ்தவர் குறித்தோ இந்து குறித்தோ தவறாக பேசக்கூடாது. அதே போல ஒரு இந்து இஸ்லாமியர் குறித்தோ கிறிஸ்தவர் குறித்தோ தவறாக பேசக்கூடாது. அந்த தெய்வங்களை நிந்தனை பண்ணக்கூடாது.
அந்த மத நம்பிக்கைகளை அவதூறா பேசக்கூடாது. அந்த மதத்தை நம்பக்கூடிய கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்களே, அவங்களோட உணர்வுகளை மதிக்கணும். அப்படி யாரெல்லாம் மதிக்கிறாங்களோ அவங்களாம் நம்ம சகோதரின்னு சொல்லுவோம், சகோதரன் சொல்லுவோம், நண்பன் சொல்லுவோம். யாரெல்லாம் மக்களோட மனசுக்கு அந்த நம்பிக்கைக்கு எதிராக பேசுறாங்களோ, புண்படுத்தும்படி பேசுறாங்களோ அவங்களாம் நம்ம சாத்தான்னு தான் சொல்லுவோம். இவங்க ஒரு கிறிஸ்தவச்சி. நீங்க கிறிஸ்டின்ல எவ்வளவு பிரச்சனை இருக்கு அதை பத்தி பேச வேண்டித்தானே. நான் ஒரு இந்து, பிறப்பால் இந்து, வாழ்க்கையால் இந்து. நம்மளோட தாத்தா எம் சி ராஜா அவர்கள் போல, அவர் சொன்னது போல, நான் இந்துவாக பிறந்தேன், இந்துவாக வாழ்கிறேன், இந்துவாகவே மடிவேன். எனக்கு கிறிஸ்தவம் குறித்தோ இஸ்லாம் குறித்தோ அதுல உள்ள சில பழக்கங்கள் குறித்தோ விமர்சனம் பண்றதுக்கு உரிமை கிடையாது. இந்து இசைத்துல ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா ஒரு இந்துவா அதுக்கு எதிராக நான் குரல் கொடுக்கலாம். அது போல இஸ்லாமிய மதத்துல ஏதாச்சும் பிரச்சனைனா அவங்க பேசட்டும், கிறிஸ்தவ மதத்துல ஏதாச்சும் பிரச்சனைனா அவங்க பேசிக்கிட்டோம். ஒரு இந்து எப்படி ஒரு இஸ்லாமியர் குறித்தும் ஒரு கிறிஸ்தவர் குறித்தும் தவறாக விமர்சனம் பண்ணி பேசுவது தவறோ, அதே போல கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த இசைவாணி அவர்கள் இந்துக்களோட எங்களோட தெய்வம், எங்களோட ஐயப்பன், அவரை பத்தி அவதூறா பேசுறதுக்கு, நக்கல் நையாண்டி பண்றதுக்கு என்ன உரிமை இருக்கு? இந்த சாத்தானுக்கு யார் இந்த உரிமை கொடுத்தது? I am sorry Ayyappa, நான் வந்து என்ன என்னப்பான்னு கேட்குறாங்க. எந்த ஐயப்பன் கோயிலையுமே வந்துட்டு யாரும் போக முடியாதான்? அப்படியா இருக்கு இந்தியாவில் சூழ்நிலை? தமிழ்நாட்டிலேயே இதே சென்னையிலேயே அண்ணா நகர்ல ஐயப்பன் கோயில் இருக்கு, அடையாறுல ஐயப்பன் கோயில் இருக்கு, இங்க இருக்குது நமக்கு டி நகர்ல நுங்கம்பாக்கத்துல இருக்குது, அங்கெல்லாம் போக வேண்டியதானே. அச்சன் கோயில் இருக்கு, ஆரியங்காவு இருக்கு, குளத்துப்புழ ஐயப்பன் கோயில் இருக்கு, இங்கெல்லாம் போகலாம் தானே. நாடு முழுவதும் ஆயிரக்கணக்கான ஐயப்பன் கோயில்கள் இருக்கின்றன, அங்கெல்லாம் போகலாம். அங்கெல்லாம் இது வரைக்கும் அவங்க போயிருக்கிறாங்களா? போகல. அப்ப இவங்க நோக்கம் ஐயப்பன் கோயிலுக்கு போகணும், ஐயப்பன் மேல பக்தி அப்படி கிடையாது. வேண்டுமனே ஐயப்பனை வந்துட்டு தவறா பேசணும், அவதூறா பேசணும். ஐயப்பனை வழிபடக்கூடிய கோடிக்கணக்கான இந்துக்கள் மனசுல ஒரு கஷ்டத்தை உண்டு பண்ணணும், அவங்க மனம் புண்படுபடி செய்யணும், இதுதான் அவங்களோட நோக்கமா இருக்கு. எப்படி இப்படி பேசலாம்? யார் இந்த நம்பிக்கை கொடுத்தது? யார் இந்த தைரியம் கொடுத்தது? ப. ரஞ்சித் கொடுத்திருக்காரு. ப. ரஞ்சித் ஒரு தமிழர் விரோதி, தமிழர் பண்பாட்டு விரோதி, இந்து விரோதி. நமது ஷெட்யூல்டு காஸ்ட் சமுதாயத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளை முதற்கொண்டு எல்லா சமுதாயத்தையும் சார்ந்தவங்க தானே சார் ஐயப்பன் கோயிலுக்கு போறாங்க. ப. ரஞ்சித் வந்துட்டு ஒரு நிகழ்ச்சியில ஒரு பிளாட்ஃபார்ம் ஏற்படுத்தி கொடுத்து அந்த ஸ்டேஜில் வந்துட்டு இந்த மாதிரி பேச வைக்கிறாருன்னா எவ்வளவு நெஞ்சு அழுத்தம். அவர் என்னைக்குமே மக்கள் மத்தியில் வந்துட்டு பிரிவினை தான் உண்டு பண்ணிட்டு உட்கார்ந்திருக்கிறார். எல்லா மக்களும் தமிழர்களாய் ஒன்றிணைவோம் அப்படின்னா அவருக்கு அது பிடிக்காது. நாம் எல்லாம் இந்தியர்களாய் ஒன்றிணைவோம் அப்படின்னா அவருக்கு பிடிக்காது. எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை உண்டு பண்ணிட்டே உட்காந்துருப்பார். சமுதாயத்துல பிற்கால கடத்துல முற்கால கடத்துல ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு. எந்த சமுதாயத்துல சார் பிரச்சனை இல்லை? ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயம் உலகத்துல எங்கேயாச்சும் இருந்திருக்குதா? ஒரு நாகரிக மனிதன், அறிவுள்ள மனிதன் எப்படி இருக்கணும்?
வரலாற்றை படிக்கணும், நமது முன்னோர்கள் செஞ்ச நல்ல விஷயத்தை அப்படியே கடைபிடிச்சுக்கணும். எதெல்லாம் காலத்துக்கு ஒவ்வாதோ, எதெல்லாம் தவறுன்னு நமக்கு தோணுதோ அதெல்லாம் விட்டுறணும். அப்படி விட்டுட்டு தானே இன்னைக்கு எல்லாம் அண்ணன் தம்பியா மாமா மச்சானா பழகிட்டு இருக்கிறோம். ஆனா இன்னைக்கும் நீங்க வந்துட்டு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அப்படி நடந்துச்சு, ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அப்படி நடந்துச்சு, நூறு வருஷத்துக்கு முன்னாடி அப்படி நடந்துச்சு, அதே சார் பேசிட்டு உட்காந்துருப்பீங்க. பிரச்சனை எப்படி சரி பண்றது, நாம எல்லாம் எப்படி ஒற்றுமையா இருக்கிறது, இப்படி தானே பேசணும். அப்பதானே மக்கள் மத்தியில ஒரு ஒற்றுமை வரும். அதை விட்டுட்டு பழச கீறி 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 அந்த புண்ணு அந்த ரணத்தை ஆற விடாமே பார்த்துட்டு இருக்கிறது, மக்கள் மத்தியில ஒரு வெறுப்புணர்வே உண்டு பண்றது. அந்த அடிப்படையில தான் அவர் ஒரு பிளாட்ஃபார்ம் ஏற்படுத்தி கொடுத்து இசைவாணியை வந்துட்டு இந்த மாதிரி பேச வச்சிருக்கிறான். பாரஞ்சித் அறிவு கெட்டவர், அவருக்கு வந்துட்டு ஒரு எண்ணமே சூழ்ச்சி எண்ணம், சமூகத்தில் அமைதி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. இந்த இசைவாணிக்கு அறிவு இல்லை, நீ என்ன பாப்பாவா, ஒன்றும் தெரியாதா உனக்கு? எத்தனை வயசாயிடுச்சு, ஒரு கலைஞன்னா பொறுப்புணர்வு இருக்க வேண்டாமா? உங்க கிறிஸ்தவத்துல ஏதாச்சும் பிரச்சனை இருந்தா அதை பேசுங்க, இந்து அதுல ஏதாச்சும் பிரச்சனை இருந்தா அதை பேசுவான், இஸ்லாமிய அதுல ஏதாச்சும் பிரச்சனை இருந்தா அவன் பேசுவான். நீங்க பாட்டு பாடும்போது ஏசு அந்த கிராஸ் இருக்குல்ல, சிலுவையை வெளியில தூக்கி போட்டுட்டு நக்கலா அதை உள்ள கூட போடல. மத அடையாளத்துல பெரும்பாலும் மத அடையாளம்னா உள்ள வச்சிருப்பாங்க. அப்ப வேணும்னு நான் கிறிஸ்தவச்சி, ஆனாலும் நான் ஐயப்பனை பத்தி குறை சொல்லுவேன், விமர்சனம் பண்ணுவேன், நக்கல் பண்ணுவேன், கோடிக்கணக்கான ஐயப்ப பக்தர்களை வந்துட்டு மனசை துன்பப்படுத்துவேன், துன்புற வைப்பேன், முடிஞ்ச என்ன என்னடா பண்ணிட முடியும், முடிஞ்ச எதனாலும் பண்ணு, அந்த நக்கல் தானே. இதனால தானே இன்னைக்கு என்ன ஆகுது, இந்துவை சார்ந்த நிறைய பேர் பேச ஆரம்பிக்கிறான்ல, நீ I am sorry ஐயப்பான்னு பாடுனியா, I am sorry ஏசப்பான்னு பாடுவியா? கன்னி மேரிக்கு எப்படி குழந்தை பிறக்கும், குழந்தை பிறந்தா ஒருத்தி எப்படி கன்னியா இருக்க முடியும், இப்படிலாம் கேட்கறானே, நமக்கு கஷ்டமா இருக்கா இல்லையா? நீ தேவையில்லாம இந்து மதத்துல எங்க ஐயப்பனை பத்தி நீங்க குறை சொல்லி பேச போய்த்தானே இங்க இருக்கிறவங்க எதிர்கேள்வி கேட்கறாங்க. அது வரைக்கும் அவங்க அமைதியாக தானே இருந்தாங்க. இந்துக்கள் என்னைக்கும் நாகரிகமானவர்கள், தானாக முன் வந்து இன்னொரு மதத்தை விமர்சனம் பண்ண மாட்டாங்க. ஒரு காலகட்டத்துல பெருந்தன்மையா இந்துக்கள் என்ன செஞ்சாங்கன்னா, தன்னை விமர்சனம் பண்ணா கூட, தன்னோட தெய்வத்தை கொச்சப்படுத்தினா கூட அமைதியா இருந்தான். ஆனா இன்னைக்கு இந்து இளைஞர்களை பார்க்கறான், குட்ட குட்ட குனியவருன்னு கேனுங்க. எவ்வளவு நாள் தானே நம்ம பொறுத்து போகிறது? நம்ம மதத்தை பத்தி, நம்ம தெய்வத்தை பத்தி, நம்ம நம்பிக்கை பத்தி தொடர்ந்து எல்லாரும் விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். நாம அமைதியா இருக்கிறோம், அதனால தான் அவன் தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறான், அராஜகம் பண்றான். நம்ம ஒரு கவுண்டர் பண்ணுவோம், நம்ம எதிர்குரல் கொடுத்தோம்னா எதிர்வினை ஆற்றினோம் என்றால் அப்போவாது அடங்க மாட்டான்னு பாக்குறான். அதனால தான் இன்னைக்கு இந்து இளைஞர்கள் நிறைய பேர் என்ன செய்யறான், இந்த கேள்வி கேட்கறான். நீங்க I am sorry ஐயப்பான்னு சொல்லும்போது ஐ I am sorry ஏசப்பான்னு பாடு, கன்னிமேரிக்கு எப்படி குழந்தை பிறக்கும், கன்னிமேரிக்கு நீ எப்படி பிறந்த அப்படின்னு கேள்வி கேட்கறான். நமக்கு கஷ்டமா இருக்கு இந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது. பட் இந்த மாதிரி சொசைட்டில ஒரு அண்ட்ரஸ்ட் உருவாக்குறதுக்கு யாரு காரணம்? இசைவாணி போன்ற மத வெறியர்கள் காரணம் காரணம் பா ரஞ்சித் போன்ற சமூக விரோதிகள் காரணம். இது வன்மையான கண்டனத்துக்குரியது.
இப்ப நீங்க ஐயப்பனை வந்துட்டு மாற்று மதத்தை சார்ந்த யாரும் வழிபடக்கூடாதா? நாங்க அப்படி சொல்லவே இல்லையே. வழிபடலாம், போற்றி பாடலாம். நான் அல்லாவை பத்தியோ முகமது நபியை பத்தியோ போற்றி பாடுனா என்னோட இஸ்லாமிய சகோதர சகோதரன் யாருமே என்ன விமர்சனம் பண்ண மாட்டான். நீ இந்து, நீ எப்படி அல்லாவை புகழ்ந்து பேசலாம், நீ எப்படி வந்துட்டு நபியை புகழ்ந்து பேசலாம் அப்படி யாரும் கேட்க மாட்டான். அதே இந்துவா இருக்கக்கூடிய நான் நபியை பத்தியோ அல்லாவை பத்தியோ தவறா பேசினாதான் அவனுக்கு கோபம் வரும். அது நியாயம்தான். அதே போல என்னோட கிறிஸ்தவ நண்பர்கள் நான் ஜீசஸ் குறித்தோ இல்லை பரலோ பரலோகத்தில் இருக்கும் பிதா குறித்தோ இல்ல மேரி மாதா குறித்தோ நான் புகழ்ந்து பேசினா வணங்கினா யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஆனா நான் தப்பா பேசினா அவனுக்கு கோபம் வரும் தானே. அதே போல இயேசுதாசு போல மாற்று மதமாக இருந்தாலும் கூட கிறிஸ்தவராக இருந்தாலும் கூட ஐயப்பனை வணங்கினால், ஐயப்பனை போற்றி பாடினால் நாங்களும் கொண்டாடுவோம், வரவேற்போம். ஆனா நீங்க வேற மத நம்பிக்கையோடு இருந்துகிட்டு நீங்க இந்து மத நம்பிக்கைகளை கொச்சப்படுத்தி பேசும்போது, அதுவும் ஐயப்பன் எங்களுக்கு எவ்வளவு பெரிய கடவுள், ஒவ்வொரு மனிதனும் தன்னோட வாழ்க்கையில எப்படியாச்சும் போய் அந்த ஐயப்பனை பாத்திர மாட்டோமா சபரிமலையில, அப்பதான் வாழ்க்கையில அவனுக்கு வந்துட்டு நிறைவு ஏற்படும். ஒவ்வொரு இந்துவுமே இந்த வாழ்க்கையில எப்படியாச்சும் நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்துடணும், போகலைன்னா அவன் வாழ்க்கை முழுமையடையாது அப்படி நினைச்சிட்டு இருக்கிறோம். நீங்க நக்கலா இந்த மாதிரி பேசுறீங்க. உங்களோட எண்ணம் ஐயப்பனை வணங்குவதாக இருந்தால் எத்தனையோ ஐயப்பன் கோயில்கள் இருக்கின்றன, அங்க போய் இருக்கணும். சபரிமலையில மட்டும் ஏன் சார் விட மாட்டேன்றாங்க? எத்தனையோ ஆன்மீக பெரியவர்கள் சொல்றாங்க, ஒவ்வொரு கோயிலுக்கும் சில நடைமுறைகள் உண்டு. உதாரணத்துக்கு இந்துவா இருக்கக்கூடிய நான், இந்துவா இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்கள் பணம் வேணும் அப்படின்னு யாராச்சும் நினைச்சாங்கன்னா, பண கஷ்டம் போகணும், நிறைய வந்துட்டு வரவு வரணும் அப்படின்னா யாராச்சும் சிவன் கோயிலுக்கு போறோமா? எல்லாம் திருப்பதிக்கு போறோம். ஏன்னா அதற்கு ஒரு காரணம் இருக்கு. சிவராத்திரி அப்படின்னா யாராச்சும் பெருமாள் கோயிலுக்கு போறோமா? அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போறோம். சிவராத்திரிக்கு மட்டும்தான் வந்துட்டு நைட்ல கோயிலுக்கு போறோம், மற்ற நாள் போறது இல்லையே. இங்கிலீஷ் நியூ இயருக்கு யாரும் நைட்ல போறது இல்லையே. இப்ப தைப்பூசம்னா அது முருகனுக்கானது. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு சாமி கடவுளே என்ன வச்சிருக்கிறோம். லட்சுமி வேற, சரஸ்வதி வேற, இப்படி வச்சிருக்கிறோமா இல்லையா? துர்கா தேவி வேற. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு சிறப்பு கடவுள் இருக்கு. அந்த மாதிரி ஏற்பாடு இந்து மதத்துல இருக்கு. இப்ப சபரிமலை ஐயப்பன் கோயில்ல ஆண்களும் போகலாம், பெண்களும் போகலாம். ஆனா பெண்கள் ஒரு வயசுக்கு உட்பட்டவங்க தான் போக முடியும், இல்லைன்னா ஒரு வயதை கடந்தவங்க தான் போக முடியும். குறிப்பா அந்த வீட்டுக்கு தூரமா இருக்கக்கூடிய அந்த அந்த பெண்கள் மட்டும் போகக்கூடாதுன்னு வச்சிருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? உடல் ரீதியாவே அவங்களுக்கு பல்வேறு மாற்றங்கள் நிகழும். நீங்க சபரிமலையில இருக்கக்கூடிய ஐயப்பனை அந்த காலகட்டத்துல அந்த ஏஜ் குரூப்ல இருக்கக்கூடிய பெண்களை போய் பார்த்தா அவங்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல்வேறு பிரச்சனைகளை வரும். அவங்களுடைய பாதுகாப்பை முன்னிட்டு தான், அவங்களுடைய நலனை முன்னிட்டு தான் அவங்க அந்த ஏஜ்ல வர வேண்டாம்னு சொல்லி தடுத்து வச்சிருக்கிறோம்னு சொல்லி ஆன்மீக பெரியவர்கள்லாம் சொல்றாங்க. சத்குரு ஜக்கி வாசுதேவ் அவர்கள் சொல்கிறார்கள். இதே கேரளாவில் சில கோவில்கள் இருக்கின்றன, அங்க பெண்கள் மட்டும்தான் போக முடியும், ஆண்கள் போக முடியாது. இந்த மாதிரிலாம் ஏற்பாடு இருக்கு.
இந்து சமுதாயம்ங்கிறது இன்னைக்கு நேற்று தோன்றிய சமுதாயம் இல்லை, இல்லை ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தோன்றிய சமுதாயம் இல்லை, பத்தாயிரம் இருபதாயிரம் வருஷம்னு பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பு தோன்றிய இது ஆன்மீக ஆன்மீக நடைமுறைகள் இங்க இருக்கு. ஒவ்வொரு விஷயத்தையும் அலசி ஆராய்ஞ்சி அதற்கு ஏற்க அதற்கு தக்கவாறு இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கிறான். அதை இந்துக்களே ஏத்துக்கும் போது மாற்று மதத்தை சேர்ந்த உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? இந்துக்களுக்கு ஒரு லிமிட் இருக்கு, பொறுத்து பொறுத்து பார்ப்பான். சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படிங்கிற மாதிரி இந்துக்கள் கொதித்து எழுந்தால் இந்த மாதிரி வந்து சாத்தான்களுக்கு பிரச்சனை வந்துடும். இது மிகப்பெரிய வன்மையான கண்டனத்துக்குரிய செயல். இந்த சாத்தான் இசைவாணி பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். அவரை இந்த மாதிரி பாட வைத்த சமூக விரோதி பா ரஞ்சித்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். சட்டம் தயவு செய்து கோர்ட்டுக்கெல்லாம் ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறோம், சோமோட்டோவே நீங்க எடுத்துக்கங்க ப்ளீஸ். இந்த மாதிரி இவனுங்க பேசிட்டே இருப்பாங்க, இந்த மாதிரி தகாத விஷயங்கள் செஞ்சுட்டே இருப்பாங்க. இப்படியே விட்டுட்டே இருந்தா என்ன அர்த்தம்? நாளைக்கு என்ன ஆகும்? யாராச்சும் இந்து கொஞ்சம் பேர் கொதித்து எழுந்து வன்முறையில் இறங்கிட்டானா என்ன சார் ஆகும்? ஒருபோதும் யாரும் வன்முறையில் இறங்கக்கூடாது, சட்டப்படித்தான் நடக்கணும், தர்மப்படித்தான் நடக்கணுங்கிறத நம்மளோட விருப்பம். ஆனால் there's a limit for everything இல்லையா? இந்து இளைஞர்களை கொதித்தெழுந்து சில மதத்துக்காரங்க அப்படி பண்றாங்களே, அது தவறு தானே. ஆனால் எத்தனை பேர் அந்த மாதிரி மெச்சூர்டா இருக்க முடியும்? எவ்வளவு காலத்துக்கு தான் மெச்சூர்டா இருப்பான்? கொதித்து எழுந்து ஏதாச்சும் வன்முறையில் இறங்குனானா சமூகம் என்ன சார் ஆகும்? லாண்ட் ஆர்டர் இஷ்யூ வருமா வராதா? இந்த மாதிரி மோசமான நிலைமைக்கு இட்டு செல்வது யார்? பா ரஞ்சித் போன்ற சமூக விரோதிகளும் இசைவாணி போன்ற சாத்தான்கள் தான் காரணம். இசைவாணி பா ரஞ்சித் மட்டும் இல்லை, இனிமேல் எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி இந்துக்களுக்கு எதிராக எதுவும் பேசக்கூடாது. ஒரு உண்மையான இந்து என்பவன் இஸ்லாத்துக்கு எதிராகவோ கிறிஸ்தவத்துக்கு எதிராகவோ ஒருபோதும் பேச மாட்டான். அதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதே போல எதற்கெடுத்தாலும் இந்து கடவுள்களை குறை சொல்லக்கூடிய, விமர்சனம் பண்ணக்கூடிய, கொச்சைப்படுத்தக்கூடிய சாத்தான்களும் கொஞ்சம் சத்தம் போடாமல் இருக்கணும், நாக்கை அடங்கி அடக்கி கொண்டு இருக்க வேண்டும். அதுதான் சமுதாயத்துக்கு நல்லது, அந்த மாதிரி சாத்தான்களுக்கும் நல்லது, அயோக்கியர்களுக்கும் நல்லது. இல்லை என்றால் அவர்களுக்கு என்ன ஆகும் என்பது யாருக்கும் தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்துவிடக்கூடாது என்பதே நமது விருப்பம்.